வணக்கம், நான் நான்சி கோமகன். வாசிக்கலாமா குட்டீஸ்? இன்னைக்கான புத்தகம் துணிச்சல்காரி. இந்த புத்தகத்தை எழுதியிருக்கவங்க ஈரோடு ஷர்மிளா எழுதியிருக்காங்க. பாரதி புத்தகாலயம் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. துணிச்சல்காரின்னு தலைப்பே சொல்லுதுல்ல கதையை பத்தி. ஆமா, அதாவது உங்களுக்கு ஸ்கூல்ல குட் டச் பேட் டச்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா? இதுல பஸ்ஸில் போற ஒரு பொண்ணை பேட் டச் பண்றாங்க. பேட் டச் பண்றது பொன் குழந்தைங்களை மட்டும் இல்ல, பசங்களையும் பண்றாங்க. அதுல இருந்து நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது, நோ சொல்றது மட்டும் இல்லாம அப்படி நம்மளை யாராவது டச் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை முழுக்க சொல்லியிருக்காங்க. தற்காப்பு கலை எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறத பத்தி வலியுறுத்தி பேசுற இந்த புத்தகத்தை நீங்க அவசியம் வாசிக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே இந்த புத்தகம் எழுதின ஆசிரியருடைய நிறைய புத்தகங்களை நான் வாசிச்சிருக்கேன். முற்போக்கு சிந்தனைகள் கொண்ட புத்தகங்கள் அவங்க அதிகம் எழுதுவாங்க. இதுலயும் அது மாதிரி இருக்கு. அட்டைப்படமே பார்த்தீங்களா, ஓங்கி ஒரு கிக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரிதான் உள்ள முழுக்க இந்த கதை முழுக்க இந்த சமூகத்துல குழந்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு குழந்தைகளாகிய நீங்கள் எப்படி கிக் கொடுக்கணும் அப்படிங்கறத தான் இந்த புத்தகத்துல கதை மூலமா அழகா பேசியிருக்காங்க. இந்த புத்தகத்தை நீங்க அவசியம் வாசிக்கணும். அன்பும் நன்றியும்.